சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அப்பரின் திருத்தாண்டகம் ஒன்று காண்போம். திருவையாறில் இயற்றியது. விண்டார் புறம் மூன்றும் எய்தாய் நீயே, விண்ணவர்க்கு மேலாகி நின்றாய் நீயே, கண்டாரைக் கொல்லும் நஞ்சுண்டாய் நீயே, காலங்கள் ஊழியாய் நின்றாய் நீயே, தொண்டாடியேனை ஆண்டாய் நீயே, தூமலர் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே, தின்விளை தின்தோள் விட்டு எரி எரியாடல் செய்தாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பொன் சோதினி. திருவையாறு அகலாத செம்பொன் சோதினி, பகைவர் முப்புறங்களை அடித்தாய், தேவர்களுக்கும் மேம்பட்டு நின்றாய், பார்த்தவர்களையே உயிரைப் போக்கும் கொடிய ஆலகால விஷத்தை உண்டாய், பல ஊழிக்காலங்களாய் நிலை பெற்றிருக்கின்றாய், அடியேனை தொண்டனாக அடிமை கொண்டாய், தூமலர் சேவடி என்மேல் வைத்தாய், தின்தோள்களை வீசி தீக்க தீயில் கூத்தாடுவதில் திறமையுடையவனாக இருக்கிறாய் என்று திருவையாறு அகலாத செம்பொன் சோதியை பற்றி அப்பர் பெருமான் இந்த பாடலில் குறிப்பிடுகிறார்.